இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கத்திரிக்காயும் தட்டைப்பயிரும் வச்சு ஒரு கிராமத்து ஸ்டைலில் ஒரு சூப்பரான ஒரு புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். செய்யலாமா? ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்குள்ள செய்யணும்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு ஃபஸ்ட்டு தட்டைப்பயிறு எடுத்துக்கிறேன். இதை நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற தட்டைப்பயிரை நம்ம இதோட சேர்த்துட்டு நல்ல வாசனை வரக்கூடிய அளவுக்கு நல்லா ஒரு பொன்னிறமாக வந்து நான் வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா வாசனை வர வரை வறுத்ததுக்கப்புறமா இந்த தட்டைப்பயிர் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துனதுக்கப்புறம் லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி விசிலை போட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் போனதுக்கப்புறம் தட்டைப்பயிர் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பாருங்கள். வேக பத்தலைன்னா இன்னும் ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். அந்த கத்திரிக்காயை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இது கூட நான் வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தையும் இதோட வந்து சேர்த்துக்கலாம். இது கூட நான் பெரிய சைஸ் தக்காளியை ரெண்டு தக்காளியை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ தட்டைப்பயிறு வந்து வெந்துருச்சான்னு செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து வரணும். வெந்ததுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை வந்து தட்டைப்பயிர்லேயே ஊற்றிட்டு நம்ம கத்திரிக்காயும் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கத்திரிக்காயும் பெரிய வெங்காயத்தையும் இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு கொஞ்சமாக மல்லி இலையும் இதோட சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி பேஸ்ட்டு, அதையும் இதோடய ஆட் பண்ணிவிட்டு அந்த மிக்ஸி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு இது கூட நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா குழம்பு மிளகாய் தூள், அதாவது சாம்பார் தூள்னு அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த சாம்பார் தூள் வந்து நான் ரெண்டரை டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பும் இதோட நான் சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சமாக புளிக்கரைசல் வந்து ஊற வச்சுருக்கேன். அந்த புளிக்கரைசலையும் இதோட நம்ம சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி நான் ஒரே ஒரு விசில் மட்டும் விடுறேன். விசில் விட்டுட்டு நீங்கள் ப்ரெஷர் போகிற வரை வெயிட் பண்ணாதீங்க, ஏன்னா கத்திரிக்காய் வந்து குழஞ்சிரும். ஸோ ப்ரெஷர் வந்து நான் வந்து கரண்டியில் தூக்கி விட்டு ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணி விட்டுறேன். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு முக்கால் தேங்காய் வந்து அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த முக்கால் தேங்காயை வந்து இதோட தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லிட்டை வந்து இந்த மாதிரி நீக்கணும் அப்படி வச்சுருங்க. நல்ல ஒரு கொதி வரணும். ஏன்னா தேங்காய் வந்து ஊற்றுனதுக்கப்புறம் லிட்டை மூடி வச்சிங்கன்னா பொங்கிரும். ஸோ லிட்டை வந்து நீக்கணும் அப்படி வச்சுட்டு நல்ல ஒரு கொதி விட்டுட்டு ஸ்டவ்வாக வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து தாளிப்புக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் எடுத்துகிட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து, இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயம் கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் இதோட நீங்கள் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு வரமிளகாய் இதோட பிச்சு போட்டுக்கிறேன். இது கூட வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா கடைசியாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துட்டு இந்த தாளிப்பை குழம்புல சேர்த்து ஊற்றிடுங்க. நீங்கள் இதோட குக்கிங் ஆயில் இல்லாமல் தேங்காய் எண்ணெயில் தாளித்து ஊற்றுனீங்கன்னா இன்னும் ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சுட சுட கிராமத்து ஸ்டைலில் தட்டைப்பயிரும் கத்திரிக்காயும் வச்சு ஒரு சூப்பரான புளிக்குழம்பு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி கூட அப்பளமும் ஆம்லெட்டும் வச்சு சாப்பிட்லாம். அல்லது நான்வெஜ்ஜில் சில்லி சிக்கன், ஃபிஷ் ஃப்ரை கூட சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.